கடந்த வாரத்திலே நாம் சர்தை சபையை குறித்து சிந்தித்து வருகிறோம். இந்த வாரமும் அதை தொடர்ந்து நாம் சிந்திப்போம். வெளிப்படுத்தல் விசேஷம் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நான் படிக்கிறேன். நீ விழித்து கொண்டு சாகிறதுக்கு ஏதுவாய் இருக்கிறவர்களை ஸ்திரப்படுத்து, உன் கிரியைகள் தேவனுக்கு முன் நிறை உள்ளவைகளாக நான் காணவில்லை என்பதாக இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தை சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு சபை எப்படி இருக்கிறது என்பதற்காக அவர் நேரம் எடுத்து கொள்ள வேண்டியதில்லை, அவருக்கு ஆராய்ச்சி செய்ய தேவையில்லை. உங்கள் கிரியைகளை அவர் எப்போதும் அறிந்திருக்கிறார். அப்படியாக நமக்கு வேதாகமம் சொல்லுகிறது. யோபுவின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது அங்கே எலிகூவின் இரண்டாம் போதனையை குறித்து நாம் பார்க்கிறோம். ஒருவேளை அந்த போதனை யோபுவுக்கு ஒருவேளை அந்த வசனம் சாராமல் இருக்கலாம். ஆனால் நமக்கோ கண்டிப்பாக அது உண்மையாக கர்த்தர் எப்படி நம் கிரியைகளை அறிந்திருக்கிறார் என்பதவற்றை அதை குறிப்பிடுகிறது. அந்த வசனத்தை நான் படிக்கிறேன். அவர்கள் கிரியைகளை அவர் அறிந்தவரானபடியினால் அவர்கள் நசுக்கி போகிறதாய் தக்கதாய் ராக்காலத்தில் அவர்களை கவிழ்த்து போடுகிறார் என்பதாக நம்முடைய கிரியைகளை குறித்து அந்த இடத்திலே எலிகூ உபதேசிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை யோபு அங்கே பாவம் செய்யாமல் இது போன்ற போதனையை பெற்றிருக்கலாம். ஆனால் நாம் எல்லோரும் பாவம் செய்தவர்கள் என்று நாம் அறிந்திருக்கிறோம். நம்முடைய கிரியைகள் முழுமையாக இல்லை என்பதை இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுகிறார். குறிப்பாக சபைகளுக்கு அவர் சொல்லுகிற காரியம் இதுதான். ஆங்கிலத்தில் அழகான அந்த வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது, He takes note of the deeds. அவர்கள் கிரியைகளை குறித்து அவர் அறிந்தவராய் இருக்கிறார் என்பதாக பார்க்கிறோம். நாம் எதற்கு நம் கிரியைகளிலே நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், அதனுடைய பயன் என்ன? ஏசாயா 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று நீதிமான்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தங்கள் கிரியைகளினால் பலனை அனுபவிப்பார்கள். நம்முடைய கிரியைகள் நமக்கு கண்டிப்பாக பலனை தரும் என்பதற்கான இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆக திருச்சபையாக நம்முடைய கிரியைகள் எப்படியாக இருக்கிறது, அது நிறைவுள்ளதாக இருக்கிறதா என்பதாக நாம் உணர வேண்டும்.
அப்போஸ்தலர் 26ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், அந்த இடத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் செய்த காரியங்களை குறித்து அங்கே குறிப்பிடுகிறார். அப்போஸ்தலர் 26 20ஆம் அதிகாரம், முன்பு தமஸ்குவிலும் எருசலேமிலும் யூதேயா தேசம் எங்கும் உள்ளவர்களிடத்திலும் பின்பு புறஜாதிகளிடத்திலும் நான் பேசும் அவர்கள் தேவனிடத்திற்கு மனம் திரும்பி குணப்படவும் மனம் திரும்புவதற்கேற்ற கிரியைகளை செய்யவும் வேண்டும் என்று அறிவித்தேன். ஆக நாம் தேவனை ஏற்றுக்கொண்டால் மட்டும் போதாது, அவரை விசுவாசித்தால் மட்டும் போதாது, அதற்கேற்ற கிரியைகளை நாம் செய்கிறோமா? அந்த கிரியை நிறைவுள்ளதாக இருக்கிறதா? சர்தை திருச்சபைக்கு இயேசு கிறிஸ்துவான அதை தான் அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவானவர் இந்த கிரியைகளை குறித்து நாம் பேசும்போது மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை, நீங்கள் உப்பாகவும் ஒளியாகவும் இருக்க வேண்டும் என்பதாக அந்த இடத்திலே இயேசு கிறிஸ்துவானவர் கூறுகிறார். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்திருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது என்கிறார். ஆக தேவன் மட்டும் நம் கிரியைகளை பார்ப்பதில்லை, மனுஷரும் நம்முடைய கிரியைகளை பார்க்கிறார்கள். அந்த கிரியையை அவர்கள் பார்க்கும்போது பரலோகத்திருக்கிற தேவன் மகிமைப்படுகிறார். இதுதான் பிதாவுக்கும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் நாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நமக்கும் உள்ள தொடர்பு. இதை நாம் உணர்ந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லியிருக்கிறதே என்பதாக இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். இந்த வசனங்கள் நாம் ஏசாயா 60ஆம் அதிகாரத்தில் கூட 1ஆம் வசனத்தில் நாம் காண முடியும். ஆக நாம் தூங்கிக் கொண்டிருக்கிற நாம் விழித்திருக்க வேண்டும். ஒருவேளை தூங்கிக் கொண்டிருக்கிறவர்கள் யார்? நம்முடைய கிரியைகள் நிறைவனதாக இல்லை என்ற பட்சத்திலே நாம் அதை அறிந்து கொள்ளாமல் இருக்கிறதே தூங்குவதற்கு அடையாளமாக பார்க்கப்படுகிறது. தூங்குவதற்கு அடையாளம் அது மட்டுமல்லாமல் மரித்தோர் இடத்தில் இருக்கிற எப்படி அங்கே அமைதியோ அதே போல ஒன்றுமில்லாமல் ஒரு கிரியையும் இல்லாமல் ஒரு சபை இருக்கிறது என்றால் அதுதான் செத்த சபை என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆக கிரியை என்பது, சபையிலே கிரியை என்பது மிக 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 முக்கியம். ஒவ்வொரு அங்கத்தினருடும் உங்களுடைய கிரியைகள் எப்படியாக இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒருவேளை உங்கள் கிரியைகள் திருச்சபையிலே You do lot of social activities. ஒரு நல்ல ஒரு பாடகர் குழு இருக்கலாம், நல்ல அங்கத்தினர் இருக்கலாம், நிறைய காணிக்கைகளை கொடுக்கலாம், பல மக்களுக்கு அவர்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய நற்காரியங்களை செய்யலாம். ஆனால் வேதத்திலே உண்மைகளை நாம் உணர்ந்து கொள்ளவில்லை என்றால் அதுதான் கர்த்தருக்கு முன்பாக அதன் நிறை உள்ளவைகளாக காணவில்லை என்பதாக இயேசு கிறிஸ்துவானவர் சொல்கிறார். ஒருவேளை உங்களுக்கு வசனங்கள் தெரிந்திருக்கக்கூடும், வசனங்கள் மனப்பாடமாக உங்களுக்கு தெரிந்திருக்கக்கூடும். ஆனால் அந்த வசனத்தை நீங்கள் வாழவில்லை என்றால் அது நிறைவுள்ளதான காரியம் அல்ல. உங்களுக்கு ஜெபிக்க தெரிந்திருக்கக்கூடும், ஆனால் கடவுளிடம் உறவு இல்லை என்றால் அது நிறைவுள்ளதாக காரியமாக காணப்படுகிறது என்பதாக இயேசு கிறிஸ்துவானவர் குறிப்பிடுகிறார். குறிப்பாக 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் அந்த 8லிருந்து 10ஆம் வசனம் அதை நாம் பார்ப்போம். அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சில காரியங்களை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு உபதேசத்தை கொடுக்கிறார். 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் முதல் 10ஆம் வசனம். அன்றியும் புருஷர்களே, கோபமும் தர்க்கமும் இல்லாமல் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன். ஜெபம் என்பதின் பொருள் எப்போதுமே கடவுளிடம் உறவு கொள்வர்களாக ஆண்கள் இருக்க வேண்டும், புருஷர்கள் இருக்க வேண்டும். அதே போல ஸ்திரீகளுக்கு அவர் சொல்கின்ற காரியம் என்னவென்றால், ஸ்திரீகளும் மயிரை பின்னுதலாவது பொன்னிலாவது முத்துக்களிலாவது விலையேற பெற்ற வஸ்திரங்களாவது தங்களை அலங்கரியாமல் தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தி உள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும் என்பதாக கூறுகிறார். இதுதான் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுகிற அவர் சொல்கின்ற கிரியை குறித்து நாம் காண்கிறோம். இப்போதுள்ள திருச்சபையிலே மாடர்ன் சர்ச்சஸ், எத்தனையோ திருச்சபைகள் வந்திருக்கிறது. ஆண்கள் பெண்களுடைய அணிவதும், பெண்கள் ஆண்களுடைய அணிவதும், பெண்களைப் போல ஆண்களும் ஆண்களைப் போல பெண்களும் மாறிக்கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இது தவறான காரியம் என்பதை நாம் உணர்கிறோமா? கர்த்தர் நமக்கு எதற்காக ஆணும் பெண்ணுமாக படைத்தார்? ஒவ்வொருவருக்கும் there is a unique thing. அதை விட்டு விட்டு நான் பெண்ணை போல இருக்க வேண்டும், நான் ஆணை போல இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு கடவுளின் நாமத்தை நாம் தூஷித்துக் கொண்டிருக்கிறோம். இதுதான் இயேசு கிறிஸ்துவானவர் சொல்கின்ற காரியம், நம்முடைய கிரியைகள் it is not complete என்பதாக நாம் பார்க்கிறோம். அதே 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது எப்படியாக நன்மையான காரியத்தை நாம் செய்ய வேண்டும், எதிலே நாம் ஐஸ்வர்யங்களாக இருக்க வேண்டும் என்கின்ற காரியத்தை குறித்து அந்த இடத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதுகின்றதை நாம் பார்க்கிறோம். ஆக கிரியைகள் என்பது மிக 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 முக்கியம். நாம் கிரியைகளை இயேசு கிறிஸ்து சொல்கின்றது போல் whether it is complete என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். நமக்குள்ளாக நாம் ஆராய வேண்டும். அதற்காக நாம் தேவனிடத்திலே அதிகமாய், நாம் இன்னும் அதிகமாய் நான் உமக்காக என்ன செய்ய வேண்டும், இன்றைக்கு உலகத்துக்கான காரியங்கள் அத்தனையும் நான் செய்து விட்டேனே, உமக்காக நான் என்ன காரியம் செய்ய வேண்டும் என்று அனுதினமும் தேவனிடத்தில் கேளுங்கள். கண்டிப்பாக அவர் உங்களுக்கு பதிலளிப்பார். அடுத்த வாரம் சர்தை சபையை குறித்து இன்னும் அதிகமாக சிந்திப்போம். அதற்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் ஜெபங்களை அங்கீகரிப்பாராக. ஆமென். ஜெபிப்போம். அன்பு மகா இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளையை சுவாமி கொடுத்தீர், அதற்காக நன்றி தகப்பனே. தோ சுவாமி, நாங்கள் நற்கிரியைகளை குறித்து கர்த்தாவே நாங்கள் சிந்தித்து வந்தோம். கர்த்தாவே, இதோ உமக்காக நாங்கள் அனுதினமும் என்ன செய்ய வேண்டும் என்பதை கர்த்தாவே உம்மிடம் ஜெபித்து நாங்கள் வெளிப்பாடை பெற்றுக்கொள்ள நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம் சுவாமி. உங்களுடைய கிரியைகள் முழுமையானதாக கர்த்தாவே இருக்க நீர் சுவாமி எங்களுக்கு தயவு பாராட்ட வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்மிலே அதிகமாய் அன்பு கூர்ந்து, உம்மிலே அதிகமாய் சுவாமி உம்முடைய வார்த்தையை கர்த்தாவே தியானித்து அனுதினமும் வளர நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம். உம் சித்தமே ஜெபமாக மாறட்டும். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.